முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வந்து உங்களுக்கு மட்டன் நோம்பு கஞ்சி கிடைக்கும். அது கூட மாசி samosa, chicken samosa, mutton samosa, chicken roll, vada, இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸும் எப்பவுமே இங்கே கிடைக்கும்.
நம்மளை விரும்பி சாப்பிட்றது நோம்பு கஞ்சி விரும்பி நல்லாயிருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. அதாவது சம்சா ஒரு ரூபாயிலேருந்து விற்கிறோம், இப்போ அதே சம்சா பன்னெண்டு ரூபா.
வருஷக்கணக்காக சாப்பிட்டுன்னு இருக்கீங்க. நல்ல சமையல், நல்ல டேஸ்ட்டு, எல்லா ஆளுங்க எல்லாம் வந்துட்டு நம்ம இங்கே தான் சாப்பிடுவாங்க.
ஹனீஃபா பாய் பேர் ஹனீஃபா பாய் கஞ்சி. அவர்னா ஃபேமஸ் இங்க.
அந்த மசாலாக்கும் வெளில இருக்க அந்த மொறுமொறுக்கும் தரமா இருக்கு. ஸோ மக்களே வணக்கம், நான் Explore Thamizha. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கணும். நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக நம்ம ஃப்ரெண்டு அணியோட வந்து மெட்ராஸ் ஃபுடியோட வந்து நம்ம வந்து இன்னைக்கு மண்ணடி வந்திருக்கோம். மண்ணடி நம்ம பாய் பார்க்க வந்திருக்கோம். அண்ணன் அங்கப்பா நாயகம் ஸ்ட்ரீட். எல்லாருமே யோசிப்பீங்க, என்னடா ரமதான் முடிஞ்சு போடுறானேன்னு. ரமதானில் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே எக்கச்சக்க கடை ஃபேமஸ் ஆகும். ரமதான் டைமுக்கு மாத்திரம் வரும் போவோம். ஆனால் வந்து நம்ம ஷாப் மாத்திரம் தான் வருஷம் எல்லா நாளுமே முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வந்து உங்களுக்கு மட்டன் நோம்பு கஞ்சி கிடைக்கும். அது கூட மாசி samosa, chicken samosa, mutton samosa, chicken roll, vada, இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸும் எப்பவுமே இங்கே கிடைக்கும். அதை பற்றி தான் போய் பார்க்க போகிறோம். அப்படியே மக்கள்கிட்டயும் பேசலாம், அப்படியே நம்ம வந்து பாய்கிட்டையும் பேசலாம். அண்ட் ஒன் மோர் திங், பாய்க்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, போன தடவை நைட் நான் வந்து ஷூட் எடுக்க வந்தேன். ஆக்சுவலாக என்ன ஆச்சுன்னா எல்லாமே காலி. ஒரே ஒரு டம்ளர்ல வந்து ஒரே ஒரு நோம்பு கஞ்சி வச்சிருந்தாரு. நான் வந்துட்டேன், நான் ஷூட் எடுக்கணும்னு. இல்லப்பா எதுவுமே இல்லப்பா, காலி ஆயிடுச்சு, லேட்டாக வந்துட்டியப்பான்னாரு. ரமதான் அப்போ வந்தேன் நான். சரி அவர் என்ன சொல்றேன்னு தெரியல, வந்துட்டேனே. எனக்கு அவர் வச்சு அவர் சாப்பிட வச்சிருந்த அந்த ஒரு கப் நோம்பு கஞ்சி எனக்கு கொடுத்தாரு. என்ன பாய் அன்னைக்கு வந்தார், எதுவுமே சொல்ல அவர் எனக்கு வச்சிருந்தாரு. சரின்னு என்ன யோசிச்சதுல பட்டுன்னு எடுத்து இந்தாப்பா சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. ஆனால் ஒரே ஒரு கிளாஸ் இருந்தாலும் அப்போ வீடியோ எடுக்க முடியல. ஸோ அதுக்காக இப்போ ரிட்டன் இன்னைக்கு வந்திருக்கோம். இப்போ வீடியோ எடுக்கலாம் வாங்க.
அனிஃபா கஞ்சி கடை அங்கப்பநாயக்கன் ஸ்ட்ரீட்டில் மாமூர் மசீன்ற பெரிய பள்ளிவாசல் பக்கத்தில் இருக்குது. அதில் நான் நோம்பு கஞ்சி, சம்சா ஐட்டங்கள் அஞ்சு, வேறு வடை, சம்சா, உளுந்த வடை, மெது வடை, சிக்கன் ரோல், இந்த மாதிரி ஐட்டங்கள் நிறைய இருக்குது. நம்மளை விரும்பி சாப்பிட்றது நோம்பு கஞ்சி விரும்பி நல்லாயிருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. அதில் அந்த மாசி சம்சா போட்டு சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்டு, அதுக்காக வருவாங்க. மாசிங்கிறது அது ஒரு வகை மீன். ஸோ அதை அதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மீனை வந்து ஒரு பாடம் பண்ணி காய வச்சு கட்டி ஆக்கிடுவாங்க. கட்டி ஆக்கி அதை உடச்சி பளிங்கு மாதிரி இருக்கும். அது திருப்பி அரைச்சி மிஷினில் கொடுத்து அரைச்சி தூள் மாதிரி ஆக்கி கடையெல்லாம் விற்பாங்க. கிலோ ஏழுநூறுவா எட்நூறுவா. ரெண்டு மூணு பேர் போடுறாங்க. ஆனால் நான் மூணு பேர் போடுறாங்க, நான் அவ்வளோ இதாக போட மாட்டாங்க, சும்மா லேசாக தூவி விட்டுருவாங்க. நம்ம இது வந்து ஃபுல்லாகவே அந்த ஸ்மெல் வரும், ரெகுலராக இருக்கும். நம்ம கடை வருஷத்தில் முந்நூற்றி தான் அந்த பண்டிகை நாளை தவிர மற்ற அனைத்து நாளும் இருக்கும். சண்டே முதற்கொண்டு இருக்கும், ஞாயிற்றுக்கிழமை முதற்கொண்டு இருக்கும். சா மத்தியானம் மூணு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம், ராத்திரி ஒம்பது ஒம்பதரைக்கெலாம் க்ளோஸ் ஆகிடும். ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக போட்டுருக்கிறோம். அதாவது சம்சா ஒரு ரூபாயிலேருந்து விற்கிறோம், இப்போ அதே சம்சா பன்னெண்டு ரூபா. எங்கே இருந்தாலும் வந்து சாப்பிடுவாங்க. குறைஞ்ச செலவில் நல்லா திருப்தியாக அவங்க சாப்பிட்டு போவாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம கடை பற்றி நான் வருஷக்கணக்காக சாப்பிட்டுன்னு இருக்கேங்க. நல்ல சமையல், நல்ல டேஸ்ட்டு, அவர் ஓனருக்கும் நல்லா பழகுறாரு, நல்லா நல்லா கஸ்டமர்ஸ் வருது, நல்லா குவாலிட்டி நல்லா போடுறாங்க, நல்லா திருப்தியாக சாப்பிட்டு போகிறாங்க. இந்த கஞ்சி என்ன ஐட்டம் வைக்கிறோமோ அது எல்லாமே நல்லபடியாக இருக்குது. நம்ம விருப்பம் கஞ்சி சாப்பிடுவேன், கஞ்சி வடை, அப்புறம் சமோசா, இதெல்லாம் ரொம்ப லைக்கபிள். வந்தோடனே அது எங்கே போனாலும் கூட இங்கே வந்துட்டு இந்த இது கஞ்சி அந்த வடை சாப்பிடுவேன். அப்புறம் கொஞ்சம் தப்பு இருக்கும், வயசு அந்த மாதிரி எனக்கு கரெக்டாக இருக்கும். தண்ணி சாப்பிட்டானா கொஞ்சம் குளிர்ச்சி நல்லா இருக்குது சார். எஃபெக்ட் கிஃபெக்ட் ஒன்றும் இல்லை, வயிற்றுக்கு நல்லா இது இதெல்லாம் நல்ல மாதிரியாக போடுறாங்க. இந்த காலம் இல்லை, நான் அந்த காலத்துலேருந்து சாப்பிட்டு தான் இருக்கிறேன். எப்போவுமே ஸ்டாண்டர்ட் கிடையாது. ஈவினிங் ஈவினிங்கில் போட்டுட்டு அவரே கஷ்டப்பட்டு அவரே மெயின்டைன் பண்ணி போவார். எல்லா ஆளுங்க எல்லாம் வந்துட்டு நம்ம இங்கே தான் சாப்பிடுவாங்க. மோஸ்ட்லி ஹிந்துஸ் இது அவங்க கூட வந்து இங்கே தான் சாப்பிடுவாங்க. பைக்கில் இருக்கட்டும், யாரும் இருக்கட்டும், விரும்போட கஞ்சி அந்த ஓரம் வண்டி பார்க் பண்ணி இங்கே தான் சாப்பிட்டுட்டு போவாங்க.
என் பேர் வந்து அஃப்சல் ஹமீத். நான் பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி ஹாஸ்டல் தங்கியிருக்கேன். இங்கே தான் வடை சாப்பிடுவேன். எல்லாம் சூப்பராக இருக்கும். வடை, சிக்கன், இது ரோல்லாம் சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து சாப்பிடுங்க, சூப்பர். எனக்கு இங்கே வந்து ரோல் ரொம்ப பிடிக்கும், சிக்கன் ரோல்.
எனக்கு ரோலும் கட்லெட்டும் சம்சாவும் பிடிக்கும்.
சரி.
அது நோம்பு கஞ்சினா வாயிட்டு எப்போ வேணா கஞ்சி கிடைக்கும். குடிச்சா குடிச்சிக்கிட்டே இருக்கலாம்.
ஹனீஃபா பாய் பேர், ஹனீஃபா பாய் கஞ்சி. அவர்னா ஃபேமஸ் இங்கே.
சத்தியமா சொல்றேன், எதை ட்ரை பண்றீங்களோ இல்லையோ, நான் ரிவ்யூ சொல்ல மாட்டேன். ஆனா என்னால் அடக்க முடியல ரிவ்யூவோட. அப்படியே அடியில இருந்து சொல்லணும்னு தோணுது. எக் சமோசா மஸ்ட்டுங்க. முட்டை பஃப் சாப்பிட்ருப்பீங்க, முட்டை போனலாம் சாப்பிட்ருப்பீங்க. சம்சா எக் வச்சு பார்த்துருக்கீங்களா? இங்க பாருங்களேன், அந்த மசாலா போகும், வெளில இருக்க அந்த மொறுமொறுப்பும் தரமா இருக்கு, தரமா இருக்கு. ஸோ கைஸ், ஆக்சுவலாக வந்து லாஸ்ட் டைம் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒரு கிளாஸ் தான் சாப்பிட்டேன். இன்னைக்கு இது வந்து மாசி சமோசா போட்டு சாப்பிட்ருக்கேன், வடை போட்டு சாப்பிட்டேன், சிக்கன் போட்டு சாப்பிட்டேன். எனக்கு வந்து வடை பர்சனலாக ரொம்ப பிடிச்சது. கஞ்சியே டேஸ்ட்டு அற்புதமாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இது வந்து three hundred sixty five days இங்கே இருக்கும். அண்ட் பர்சனல் ஒப்பீனியன் என்னை பற்றி தான் உங்களுக்கே தெரியும், நான் ரிவ்யூஸ் சொல்ல மாட்டேன். என்னோட பர்சனல் ஒப்பீனியன் தான் நான் சொல்கிறேன். எனக்கு வந்து நோம்பு கஞ்சி நல்லா இருந்தது, வடை போட்டு சாப்பிட்டு நல்லது. மாசி சம்சா போட்டு சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு காட் அடிக்கும், கருவாட்டு ஸ்மெல் உங்களுக்கு ஒரு பஞ்சு கொடுக்கும். நிறைய பேருக்கு அது பிடிக்காது. ஸோ அதனால வந்து முதல்ல நோ இது சாப்பிட்ருங்க. தனியாக அந்த மாசி சம்சா வாங்கி சாப்பிட்டு பாருங்க. ஓகே இருந்தா தென் have it. அப்படி இல்லைனா மட்டன் சமோசா இருக்கு, சிக்கன் சமோசா இருக்கு, எக் சமோசாலாம் இருக்கு. அது எல்லாமே இதோட சூப்பராக ஆப்ட் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்க. இதோட நான் சைனிங் ஆஃப். வீடியோ நான் கிளம்புறேன். மறக்காம வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. அண்ட் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லயும் போயிட்டு ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். அது வரைக்கும் tata, bye bye, take care. Explore Tamizha கிளம்புறேன். பாய்.